அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, துயர் நிறை மறை பேருண்மைகளில் இரண்டாவதாக இயேசு கற்றூணில் கட்டி அடிக்கப்பட்டது. புனித யோவான் எழுதிய நற்செய்தி இயல் 19 இறைச்சொற்றொடர் 1. பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்க செய்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இயேசுவை கற்றூணில் கட்டி அடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இரண்டு. ஒன்று கோல். கிரேக்க சொல்ல கோல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய செங்கோல். பொதுவாகவே செங்கோலை அரசர்கள் வச்சிருப்பாங்கல்ல, அது வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கும். ரொம்ப அழுத்தமா நீண்டதா இருக்கும். அதுல ஒரு சில அடையாளங்கள்லாம் அந்த அரசர்களுக்குரிய அடையாளங்கள்லாம் இருக்கும். ஆனா இயேசுவை அடிக்கிறதுக்காக வச்ச பயன்படுத்தின கோல் வந்து ஒரு நீண்ட மிக அழுத்தமான இரும்பால ஆன ஒரு கோல். அதனுடைய அடியில உருண்டையான ஒரு பகுதி, அதுல நீண்டுகிட்டு இருக்கிற முற்கள் போன்ற ஒரு அதிகமா முற்கள் அங்கங்க இருக்கக்கூடிய ஒரு உருண்டையான ஒரு பகுதி அந்த கோலோட சேர்த்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இதை வந்து ஒருத்தர் மேல அடிக்கும் போது அது அப்படியே சதையை கிழிச்சுக்கிட்டு அப்படியே வரும், அந்த அளவுக்கு. அது ஒண்ணு. இன்னொன்னு, நீண்ட தோள்பட்டையால செய்யப்பட்ட ஒரு சின்ன கைப்பிடி, அந்த கைப்பிடியில நீண்ட தோள்பட்டையால செய்யப்பட்ட ஒரு சாட்டை. அதுல அதிகமா உலகங்களும் எலும்பு, நம்மளுடைய எலும்பு துண்டெல்லாம் இருக்கும்ல, அதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னா கீறி கிழிச்சுக்கிட்டு வர அளவுக்கு இந்த கொக்கி போன்ற ஒரு பகுதியும் அதுல அந்த சாட்டையில, சாட்டைனா ஒரு பகுதி இல்லை, அதுல மேக்சிமம் வந்து ஒரு 5க்கும் மேற்பட்ட ஒரு இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த இரண்டையும் வச்சுதான் இயேசுவை கற்றூண்டில் கட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வல்லுநர்கள், ஆராய்ச்சி வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. அப்ப இத வந்து அந்த சாட்டையால அந்த அடிக்கும் போது ஒரு சாட்டையில ஒரு பகுதி இருக்கும், இதுல பல பகுதிகள் இருக்கு. அப்ப பல பகுதிகள்ல அதை அடிக்கும் போது அவருடைய அந்த முதுக வந்து கிழிச்சுக்கிட்டு, காலை கிழிச்சுக்கிட்டு வருது. அது எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படி வருது அப்படின்னா, ஒரு அடி அடிச்சா பரவாயில்ல, அடிச்சுக்கிட்டே இருந்தா அடி மேல அடி மேல மேல அதன் மேல விழுந்துகிட்டே இருக்கும்போது அது வந்து அப்படியே நம்மளுடைய எலும்போடைய மஜ்ஜைகள்ல போய் உண்டாகி அதோட சேர்த்து உள் சதைகளையும், உள்ள இருக்கிற எலும்புக்குள்ள இருக்கிற எலும்போட ஒட்டி இருக்கிற அந்த சதைகளையும் கிழிச்சுக்கிட்டு வர அளவுக்கு சாட்டையால செங்கோலால அடிபட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து உண்மையான செய்தி. உடம்புல ஒரு இடம் பாக்கி இல்லாம அடி வாங்கியிருக்கிறாரு இயேசுநாதர். சாட்டையாலையும் கற்றுன அந்த செங்கோலாலையும் அடி வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் சங்கீதக்காரன் திருப்பாடல் ஆசிரியர் 129:3 உழவன் என் முதுகின் மீது உழுது நீண்ட படைசால்களை உண்டாக்கினார். உழவன் என்ன பண்ணுவான்? ஒரு திருப்பு வயலை உழுவான் இல்லைங்க, நிறையா திருப்பு உழுவான். ஃபர்ஸ்ட் உழுவான், அப்புறம் தண்ணி விடுவான், அப்புறம் திரும்பி உழுவான், திரும்பி நல்லா அதை உழுது அதை கொஞ்ச நாள் போட்டு திரும்பி உழுது அப்புறம் தான் பயிரிடுவான். அதே போல இயேசுவை வந்து முதுகின் மேல உழுந்து நீண்ட படை சால்களை வந்து அதுல போட்டு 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 அடிச்சு ரத்தத்தை கீறிக்கிட்டு வர அளவுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது எதுக்காக அப்படின்னா, இந்த வேதனையெல்லாம் எதுக்காக அப்படின்னா, ஆதாமும் ஏவாளும் செஞ்ச முதல் ஆதி பெற்றோர்கள் செய்த பாவம், அப்புறம் பாம்பு, சாத்தான் பாம்பு வடிவத்துல செஞ்ச பாவம். என்ன சொல்லி இருக்கு? சொன்னார் இயேசு தொடக்க நூல்ல, நீ வந்து தரையில ஊர்ந்து போவ, மண்ணை கவுவ அப்படின்னு சொல்லி சொல்றதா தொடக்க நூல்ல நம்ம வாசிப்போம். அப்ப அந்த ஒரு சூழ்நிலைய சாத்தான் பயன்படுத்திக்கிட்டு இயேசுவை பழி வாங்குறதுக்காக அந்த அவரை வந்து தரையில கீழே விழுகணுங்கிறதுக்காக, விழுந்தா எழுந்திருக்க கூடாதுங்கிறதுக்காக அவன் சாத்தான் வந்து இப்படியாக இயேசுவை பழி வாங்கினான் அப்படிங்கிறத நிரூபணமான ஒரு செய்தி. அப்ப இயேசு நம்மளை பார்த்து இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் விழுந்தது உனக்காக, நீ எழுந்து நிக்கணுங்கிறதுக்காக. நீ பாவத்துல விழுவாத, தவறான செய்திகளை கேட்காத, பேசக்கூடியாத வார்த்தைகளை பேசாத, செய்யக்கூடியாத செயல்களை செய்யாத, அந்த மட்டும் நீ விழுவக்கூடாதுங்கிறதுக்காக நான் விழுந்தேன், நான் விழுந்து அடி வாங்கிக்கிட்டேன் உனக்காக அப்படிங்கிறார். தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, நான் பாவமான சூழ்நிலைகளை விட்டொழிப்பேன், விட்டு ஒழிக்க முயற்சி செய்வேன். ஜெபம். இயேசுவே, நீர் விழுந்தது எனக்காக என்பதை நான் அறிந்து இனியாவது உன் உதவி கொண்டு பாவத்தில் விழாமல் மீண்டு எழுந்திருக்க எனக்கு அருள் தாரும். ஆமென்.